வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனிபுரி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சரம் சரம். கனகமலை அமர்ந்த பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுமற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்து வரிசைப்படி பாடல் 618 அரிவையர்கள் என துவங்கும் கனகமலை தத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியும் கனகமலை அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. தனதனன தனன தந்த தனதனன தனன தந்த தனதனன தனன தந்த தனதான. அரிவையர்கள் தொடரும் இன்பத்து உலகு நெறி மிக மருண்டிட்டு அச்சடன் என மனது நொந்திட்டு அயராமல். அரிவையர்கள் தொடரும் இன்பத்து உலக நெறி மிக மருண்டிட்டு அச்சடன் என மனது நொந்திட்டு அயராமல் அயராமல். அனுதினமும் உவகை மிஞ்சி சுகநெறியை விளைவு கொண்டிட்டவநெறியின் விளையும் ஒன்றை தவிர்வேனோ அயராமல். அனுதினமும் உவகை மிஞ்சி சுகநெறியை விளைவு கொண்டிட்டவநெறியின் விளையும் ஒன்றை தவிர்வேனோ. பரிதிமதி நிறைய நின்றகுது என ஒளிரும் உனது துங்க படிவமுகம் அவைகள் கண்டுற்றகமேவும் அகமேவும். படர்கள் முழுவதும் அகன்று உள் பருவினொடு துதி புகன்றல் பதயுகளம் மிசை வணங்கற் கருள்வாயே. பரிதிமதி நிறைய நின்றகுது என ஒளிரும் உனது துங்கப் படிவமுகம் அவைகள் கண்டுற்றகமேவும். படர்கள் முழுவதும் அகன்றுள் பரிவினொடு துதி புகன்றல் பதயுகளம் மிசை வணங்கற் கருள்வாயே. அகமேவும் படர்கள் முழுவதும் அகன்று உள் பரிவினொடு துதி புகன்று எல் பதயுகளம் மிசை வணங்கற் கருள்வாயே. செருவிலகும் அசுரர் மங்க குலகிரிகள் நடுநடுங்க சிலு சிலு என அலை குலுங்க திடமான திடமான ஜெயம் உதவு மலர் பொறும் கை தலம் இலகும் அயில் கொள்ளும் சக்தியை விடுதல் புரியும் முன்பில் குலகோனே. திடமான ஜெயம் உதவு மலர் பொறும் கை தலம் இலகும் அயில் கொள்ளும் சக்தியை விடுதல் புரியும் முன்பில் குலகோனே. கருணை பொழி கிருபை முந்த பருவினோடு கௌரி கொஞ்ச கலகல என வரு கடம்ப திருமார்பா கலகல என வரு கடம்ப திருமார்பா. கரிமுகவர் தமையன்கென்றுற்றிடும் இளைய குமர பண்பில் கனககிரி இலகு கந்த பெருமாளே. கருணை பொழி கிருபை முந்த கருணை பொழி கிருபை முந்த பரிவினொடு கவுரி கொஞ்ச கலகல என வரு கடம்ப திருமார்பா. கரிமுகவர் தமையன் என்றுற்றிடும் இளைய குமர பண்பில் கனககிரி இலகு கந்த பெருமாளே. பருதிமதி நிறைய நின்றகுது என ஒளிரும் உனது துங்க படிவ முகம் அவைகள் கண்டுற்றகமேவும் அகமேவும் படர்கள் முழுவதும் அகன்று உள் பரிவினொடு துதி புகன்று எல் பதயுகளம் மிசை வணங்க கருள்வாயே. கலகல என வரு கடம்ப திருமார்பா பண்பில் கனககிரி இலகு கந்த பெருமாளே எல் பதயுகளம் மிசை வணங்க கருள்வாயே. கனககிரி இலகு கந்த பெருமாளே, பரிதிமதி நிறைய நின்று அகுது என ஒளிரும் உனது துங்க படிவமுகம் அவைகள் கண்டு உற்று அகமேவும் படர்கள் முழுவதும் அகன்று உள் பரிவினோடு துதி புகன்று எல் பதயுகளம் இசை வணங்கற்கு அருள்வாயே முருகா. செருவிலகும் அசுரர் மங்க குலகிரிகள் நடுநடுங்க சிலுசிலென அலை குலுங்க திடமான ஜெயமுதவு மலர் பொறும் கைத்தலம் இலகும் அயில் கொழும் சக்தியை விடுதல் புரியும் முன்பில் கொழகோனே. கருணை பொழி கிருபை முந்த பரிவினோடு கௌரி கொஞ்ச கலகலென வரு கடம்ப திருமார்பா கரிமுகவர் தமையன் என்று உற்றிடும் இளையகுமரா பண்பில் கனககிரி இலகு கந்த பெருமாளுக்கு அரோகரா. பண்பில் கனககிரி இலகும் கந்த பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் தொடரே சரம் சம்சரம் முருகாச்சலம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா.